வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். காவிரி நீர் விவகாரத்தில் விசாரணை நடத்த புதிய அமர்வு அமைக்கப்படும். காவிரியில் கூடுதல் நீரை திறந்துவிட உத்தரவிட கோரிய மனுவில் உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. ஸ்டெர்லைட் ஆலை செயல்பட அனுமதி இல்லை. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திட்டவட்டம். கருணாநிதி நூற்றாண்டு விழா தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை. கோவையில் கலைஞர் செம்மொழி பூங்காவிற்கு அடிக்கல் நாட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல். அதிமுக மாநாடு முடிந்து வீடு திரும்பிய அதிமுக தொண்டர்கள் எட்டு பேர் உயிரிழப்பு. இரங்கல் தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்க உத்தரவு. நமது இயக்கத்தில் துரோகிகளுக்கு இடமில்லை. நமது புரட்சி தொண்டன் நாளிதழ் தொடக்க விழாவில் ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. காவிரி நீர் விவகாரத்தில் விசாரணை நடத்த புதிய அமர்வு அமைக்கப்படும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார். காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய காவிரி நீரை கர்நாடகம் முறையாக வழங்காத காரணத்தால் அண்மையில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை வாரிய கூட்டத்தில் இருந்து தமிழக பிரதிநிதிகள் வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்திற்கு காவிரி நதியில் இருந்து உரிய நீரை திறந்துவிட வலியுறுத்தி உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் கடந்த வாரம் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் காவிரி விவகாரம் தொடர்பான வழக்கை விசாரிக்க இன்றே புதிய அமர்வு நியமிக்கப்படும் என்றும் அந்த அமர்வில் தங்கள் வாதங்களை முன்வைக்கவும் தலைமை நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். கர்நாடக அரசு தன் தரப்பு வாதங்களை முன்வைக்க முயன்ற போது புதிய அமர்வில் வாதிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எந்த கருத்தாக இருந்தாலும் புதிய அமர்வில் முறையிட கர்நாடகாவுக்கு தலைமை நீதிபதி அறிவுறுத்தினார். முன்னதாக தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் பற்றாக்குறை நீரின் அளவு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு டிஎம்சியில் இருந்து தமிழகத்திற்கு பத்து டிஎம்சி வரை தண்ணீர் வழங்கப்படும் என்று கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பதினாறாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுவதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு ஆறாவது நாளாக இன்றும் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டை நினைவு கூறும் வகையில் மாவட்டத்திற்கு ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை tamilnadu முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கோவையில் கலைஞர் செம்மொழி பூங்காவிற்கும் சென்னையில் கலைஞர் பன்னாட்டு அரங்கத்திற்கும் விரைவில் அடிக்கல் நாட்டிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கலைஞர் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகளை குறிப்பிட்ட காலத்தில் நடத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். மேலும் தமிழ்நாட்டிற்கு கலைஞர் ஆற்றிய பங்கின் மூலமாக நாட்டிற்கு அவர் எப்படி புகழ் சேர்த்தார் என்பது குறித்தும் அனைவரும் பயன்படுத்திடும் வகையில் கலைஞர் பற்றிய நூறு பக்க வரலாறு வெளியிட்டு அவற்றை இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். முன்னதாக செங்கல்பட்டு மாவட்டம் பேரூரில் நான்காயிரத்து இருநூற்று எழுபத்து ஆறு கோடியில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தினசரி நானூறு மில்லியன் லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் அமைக்கப்பட உள்ளது. மதுரை மாநாட்டில் பங்கேற்று வீடு திரும்பும் போது ஏற்பட்ட விபத்துகளில் எட்டு அதிமுக நிர்வாகிகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநாடு முடிந்து வீடு திரும்பும் போது விழுப்புரம் மாவட்டம் வல்லம் வடக்கு ஒன்றிய இலக்கிய அணி இணை செயலாளர் பொன்னுசாமி, திருப்பத்தூர் மாவட்டம் பத்திரிகானூர் கிளை கழக செயலாளர் சென்னையன், கோவை மாவட்டம் காந்திபுரம் பகுதி எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் கதிரேசன், கோவை பதிமூன்றாவது வார்டு கழக அவைத்தலைவர் பழனிசாமி மற்றும் நரசிம்ம நாயக்கன் பாளையத்தை சேர்ந்த மாரிமுத்து உள்ளிட்டோர் விபத்துகளில் சிக்கி உயிரிழந்தனர். அதேபோல் தென்காசியை சேர்ந்த வாசுதேவன், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த கடற்கரை, புதுக்கோட்டையை சேர்ந்த சாம்பசிவம் ஆகியோரும் விபத்தில் உயிரிழந்தனர். உயிரிழந்த எட்டு பேரின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களது குடும்பத்திற்கு தலா ஆறு லட்சம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் வாகன விபத்துகளில் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒன்று புள்ளி ஐந்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பது ஆயிரமும் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஸ்டெர்லைட் ஆலையை அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. தூத்துக்குடியில் இயங்கி வரும் ஸ்டெர்லைட் ஆலையை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூடி நடவடிக்கை எடுத்த நிலையில் அதற்கான அரசாணையை தமிழக அரசு பிறப்பித்திருந்தது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்ததை அடுத்து அரசாணையை எதிர்த்து வேதாந்த நிறுவனம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதில் இடைக்கால நிவாரணங்கள் எதுவும் இதுவரை ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு வழங்கப்படாத நிலையில் இந்த மனுவில் அனைத்து தரப்பினரும் எழுத்துப்பூர்வ பதில் அளிக்குமாறு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் ஸ்டெர்லைட் ஆலையை தமிழகத்தில் அனுமதிக்க முடியாது என்று இருபத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட விரிவான அறிக்கையை tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. அந்த அறிக்கையில் வேதாந்த நிறுவனத்தின் மேல்முறையீட்டு மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பானது என்பதால் ஸ்டெர்லைட் ஆலையை அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேதாந்த நிறுவனம் கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சுற்றுச்சூழல் மாசை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்த தமிழக அரசு அடிப்படை விதிமுறைகளை கூட வேதாந்த நிறுவனம் பின்பற்றவில்லை என குற்றம் சாட்டியுள்ளது. சந்திராயன் டூ ஆர்பிட்டர் மற்றும் சந்திராயன் த்ரீ லேண்டர் இடையே தகவல் தொடர்பு ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. நிலவின் தென்துருவத்தில் ஆய்வு மேற்கொள்ள சந்திராயன் டூ கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. நாற்பத்தி எட்டு நாட்கள் பயணத்துக்கு பின் நவம்பர் ஏழாம் தேதி நிலவின் தென்துருவத்தில் இறங்க முடிவு செய்யப்பட்டு பின்னர் பூமியின் சுற்றுவட்ட பாதைக்குள் சந்திராயன் டூ வெற்றிகரமாக நுழைந்தது. இந்நிலையில் திடீரென விக்ரம் லேண்டர் கருவியின் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் சந்திராயன் டூ லேண்டரை தரையிறக்கும் நடவடிக்கை தோல்வி அடைந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக சந்திராயன் டூ ஆர்பிட்டர் நிலவை சுற்றி வந்துள்ளது. இதனிடையே நிலவை ஆய்வு செய்வதற்காக சந்திராயன் த்ரீ விண்கலத்தை ஜூலை பதினான்காம் தேதி ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. நிலவின் சுற்றுவட்ட பாதைக்குள் லேண்டர் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஆறு நான்கு மணிக்கு லேண்டர் நிலவில் தரையிறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் சந்திராயன் டூ ஆர்பிட்டர் மற்றும் சந்திராயன் த்ரீ லேண்டர் இடையே தகவல் தொடர்பு ஏற்பட்டுள்ளது என இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்து இஸ்ரோ வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் விக்ரம் லேண்டர் அனுப்பும் தகவல்கள் அனைத்தும் சந்திராயன் டூ ஆர்பிட்டர் மூலமாகவும் கிடைக்கும் என தெரிவித்துள்ளனர். மணிப்பூர் கலவரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற மூன்று பெண் நீதிபதிகள் அடங்கிய குழு தாக்கல் செய்துள்ள அறிக்கை குறித்து இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவு பிறப்பிப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் இடஒதுக்கீடு தொடர்பாக குக்கி மற்றும் மைத்தேய் இனத்திற்கும் இடையே ஏற்பட்ட வன்முறையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நிலையில் இரண்டு பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோ நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே மணிப்பூர் வன்முறை சம்பவம் தொடர்பாக மூன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கொண்ட விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் நியமித்து உத்தரவிட்டது. அதில் நீதிபதி கீதா மிட்டல் தலைமையில் ஓய்வு பெற்ற பெண் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஷாலினி சோஷி, ஆஷா மேனன் ஆகியோர் கொண்ட மூன்று பேர் குழு மணிப்பூர் வன்முறை தொடர்பாக விசாரணை, இழப்பீடுகள், மறுவாழ்வு உதவி உள்ளிட்டவை குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் மணிப்பூர் கலவரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற மூன்று பெண் நீதிபதிகள் அடங்கிய குழு உச்ச நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இது குறித்து இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவு பிறப்பிப்பதாக உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மதுரையில் நடந்த அதிமுக மாநாடு ஒரு அரசியல் நாடகம் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விமர்சித்துள்ளார். வேலூர் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள புற நோயாளிகள் பிரிவுகளை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால்கள் வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுக மாநாட்டில் கொள்கைகளை பற்றி பேசாமல் வெறும் கலை நிகழ்ச்சிகள் மட்டுமே நடைபெற்றதாக விமர்சித்தார்.
அதிமுக மாநாடு ஒரு அரசியல் நாடகம் என கூறிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் பல சாதனைகளை செய்துள்ளதாக தெரிவித்தார்.
எந்த அரசியல் கட்சி மாநாடு நடத்தினாலும் அவருடைய கொள்கைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் இவைகள் குறித்து தான் விரிவாக பேசுவார்கள். நேற்றைக்கு கூட மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் அவர் தலைமையில் நடைபெற்ற அந்த உண்ணாவிரத நிகழ்ச்சி, பொதுவாக உண்ணாவிரத நிகழ்ச்சியிலும் கூட காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஐந்தரை மணி வரை ஆசிரியர் வீணபணி தொடங்கி கல்வியாளர்கள், மிக சிறந்த சமூக செயற்பாட்டாளர்கள், மாணவர்கள் இப்படி பலர் நீட்டு சம்பந்தமாகவும் தமிழ்நாட்டில் மருத்துவ கல்வி கட்டமைப்பு சம்பந்தமாகவும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டிற்கு செய்கிற பாகுபாடுகள் சம்பந்தமாகவும் மிக தெளிவாக விளக்கி உரையாற்றினார்கள். அந்த உண்ணாவிரதத்தில் பங்கேற்ற பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், மருத்துவர்களுக்கு அது ஒரு பெரிய அளவிலான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் போல் இருந்தது. உண்ணாவிரதம் என்பதையும் கடந்து ஒரு கருத்து கேட்கும் நிகழ்ச்சியாகவும் அது அமைந்தது. ஆனால் நேற்றைக்கு நாங்கள் அந்த மாநாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திய மாநாட்டை பார்த்தோம். காலையிலிருந்து ஒரே கூத்தும் கும்மாளமுமாக இருந்தது. அவர்கள் மாநாடு அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடத்தி கொள்ளலாம்.
டிஎன்பிஎஸ்சி தலைவர் பதவி உள்ளிட்ட பத்து உறுப்பினர்கள் பதவிகளுக்கான பெயர்களை tamilnadu அரசு பரிந்துரை செய்துள்ள நிலையில் அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் நிறுத்தி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு துறைகளுக்கு தேவையான அலுவலர்கள், பணியாளர்களை தேர்வு செய்யும் முக்கிய பணியை டிஎன்பிஎஸ்சி செய்து வருகிறது. இந்த அமைப்பில் தலைவர் மற்றும் பதிமூன்று உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும். ஆனால் பல மாதங்களாக சில உறுப்பினர் பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்நிலையில் டிஎன்பிஎஸ்சி தலைவர் பதவிக்கு சைலேந்திர பாபு மற்றும் பத்து உறுப்பினர் பதவிகளுக்கு tamilnadu அரசு பரிந்துரை செய்து ஆளுநருக்கு அனுப்பியது. ஆனால் அரசின் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஒரு மாதமாக ஆளுநர் ஆர் என் ரவி நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சில கேள்விகளை ஆளுநர் எழுப்பியதாகவும் அதற்கு tamilnadu அரசு தரப்பில் விளக்கம் அளித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் இரண்டாயிரம் வழங்கும் கிரகலட்சுமி திட்டத்தை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி முப்பதாம் தேதி மைசூரில் தொடங்கி வைக்க உள்ளார். கர்நாடக சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடித்துள்ள காங்கிரஸ் கட்சி பல்வேறு வாக்குறுதிகளை முன்னிறுத்தி தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றது. அதில் கிரக ஜோதி என்னும் இலவச இருநூறு அலகு மின்சார திட்டம், கிரகலட்சுமி என்னும் குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாயிரம் உள்ளிட்ட திட்டங்களை அறிவித்திருந்தது. கிரக ஜோதி திட்டம் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கிய நிலையில் கிரகலட்சுமி திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தேர்தல் வாக்குறுதியான குடும்ப தலைவிகளுக்கு மாதம் இரண்டாயிரம் வழங்கும் கிரகலட்சுமி திட்டத்தை வரும் முப்பதாம் தேதி மைசூரில் வயநாடு எம்பி ராகுல் காந்தி தொடங்கி வைக்க உள்ளார். இத்திட்டத்தின் மூலம் ஒன்று புள்ளி முப்பது கோடி பெண்கள் பயன்பெற உள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும் B P L, A P L ration card வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதம் இரண்டாயிரம் நிதி உதவி பெறும் கிரகலட்சுமி திட்டம் பெரும் உதவியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் குடும்பத்தில் யாராவது வருமான வரி ஜிஎஸ்டி கட்டுபவர்கள் இருந்தால் அவர்களுக்கு பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூரில் உள்ள செருப்பு கடையில் விற்பனை பணத்தை எடுத்ததாக உரிமையாளர் திருட்டு பட்டம் கட்டியதால் கடைக்கு தீ வைத்த ஊழியர் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் முகமது அமீன் என்பவர் நடத்தி வரும் கடையில் முகமது அப்பாஸ் என்ற இளைஞர் வேலை செய்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு விற்பனையான தொகையில் இருந்து இருநூறு ரூபாய் குறைவதாக முகமது அப்பாஸிடம் கேட்ட முகமது அமீன் இது பற்றி மற்றவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான முகமது அப்பாஸ் முகமது அமீன் கடையை மூடிவிட்டு சென்ற சிறிது நேரத்தில் தான் மறைத்து வைத்திருந்த மற்றொரு சாவியை வைத்து கடையை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திவிட்டு கடையை பூட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். கடையில் இருந்த பத்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடைக்கு தீ வைத்த வாலிபரை பிடித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊழியர் கடையை திறந்து தீ வைத்து சென்றது தொடர்பான சிசிடிவி கேமராவின் பதிவுகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. மகளிர் உரிமை தொகை திட்ட பதிவுக்கான சிறப்பு முகாம்கள் நேற்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் மீண்டும் முகாம் அமைக்க வாய்ப்பு இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்க உள்ள நிலையில் இதில் விடுபட்டவர்கள் ஓய்வு ஊதியம், உதவித்தொகை பெறும் குடும்பத்தில் உள்ள பெண்கள் விண்ணப்பிப்பதற்கான மூன்று நாள் சிறப்பு முகாம் நேற்றுடன் நிறைவு பெற்றது. தற்போது விண்ணப்ப பதிவு முடிந்த நிலையில் இதற்காக நியமிக்கப்பட்ட அலுவலர்கள், தன்னார்வலர்கள் இன்று முதல் விவரங்கள் தேவைப்படும் பயனாளிகளின் வீடுகளுக்கு சென்று கள ஆய்வில் ஈடுபட உள்ளனர். உரிமை தொகை திட்டத்துக்காக இதுவரை ஒன்று புள்ளி ஐம்பத்து நான்கு கோடி பெண்களின் விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு கோடி மகளிருக்கு மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ்நாடு அரசு சுமார் ஏழாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. சென்னையில் பல்வேறு பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பயனற்று கிடக்கும் சாலைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மெட்ரோ ரயில் வழித்தட கட்டுமான பணிகள், மழைநீர் வடிகால் பணிகள், புதை மின்வடம் பதிப்பு உள்ளிட்ட பணிகளால் சென்னையில் உள்ள அனைத்து சாலைகளும் படுமோசமாக உள்ளதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். பயனற்று கிடக்கும் சாலைகளை உடனடியாக சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், இனிவரும் காலங்களில் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை விரைந்து செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சென்னை கோயம்பேடு சந்தையில் தக்காளி விலை கிலோவிற்கு பத்து ரூபாய் குறைந்து முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது.
வட மாநிலங்களில் பெய்த கனமழையின் காரணமாக தக்காளி விளைச்சல் பாதிக்கப்பட்டு அதன் விலை கடந்த சில தினங்களாக உயர்ந்து வந்தது. இதனை அடுத்து தக்காளியின் விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு சார்பில் நியாய விலை கடைகள் மற்றும் பண்ணை பசுமை கடைகளில் தக்காளி விலை கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த சூழலில் தற்போது தக்காளியின் விலை குறைய தொடங்கியுள்ளது. அதன்படி சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் இன்று தக்காளியின் விலை கிலோவிற்கு மேலும் பத்து ரூபாய் குறைந்து முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். ஈரோட்டை சேர்ந்த இரண்டு சிறார்கள் உட்பட ஐந்து பேர் கன்னியாகுமரியில் இருந்து அந்தியூர் வரை குதிரையில் பயணித்து இந்தியா புத்தகத்தில் இடம் பிடித்தனர். அவர்களுக்கு கோவை நவ இந்தியா பகுதியில் உன்று இண்டிஜீனியஸ் ஹார்ஸ் சொசைட்டி சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குதிரை ஆர்வலர்கள், பந்தய வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
நேட்டிவ் பிரீட் ஹார்சஸ், இண்டிஜினஸ் ஹார்சஸோட அழிவு அழிவை தடுக்கிறதுக்காகவும் அதுங்களுடைய இதை பாரம்பரியம் முன்னிறுத்தியும், அதே மாதிரி அதுங்களோட என்டியூரன்ஸ் கேப்பபிலிட்டியை வெளியில் காமிக்கிறதுக்காகவும் உமன் எம்பவர்மெண்ட்டை பேஸ் பண்ணியும் இது பண்ணோங்க. பார்த்ததை விடவே நல்ல ரீச் இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் கமாடிட்டி, இந்த ஹார்ஸ் பர்சன்ஸோட கமாடிட்டிக்கு மட்டும்தான் ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சோம். பட் நாங்கள் நினச்சதுக்கு மாறாக ஈவன் பட்டி தொட்டி வரைக்கும் ரீச் ஆயிருக்குங்க. ஈவன் எங்களையே வந்துட்டு திடீர்னு ஒருத்தர் நாங்கள் குதிரை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்களை குதிரையோட பார்க்கும்போது ஒருத்தர் கேட்பாங்க. ரீசெண்டாக கூட கன்னியாகுமரியிலிருந்து இங்கே ஈரோடுக்கு ரைடிங்கில் வந்தாங்களே அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குங்க. நாங்கள் நாங்கள் நினச்ச ரீச்சை விட இது அதிகமாக தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி காவல் நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் மது போதையில் ரகளையில் ஈடுபட்ட வாலிபர்களை தட்டி கேட்ட நபரை தாக்கி இரண்டு பவுன் தங்க சங்கிலியை பறித்து சென்றவர்களை கைது செய்ய கோரியும் சாராய விற்பனையை தடுக்க கோரியும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்படைந்து இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். கோவை ராம்நகர் பகுதியில் இன் ஹவுஸ் மெடிகேர் என்னும் முதியோர்களுக்கான பராமரிப்பு மையம் இயங்கி வருகிறது. முதியோர்களை தற்காலிகமாக மற்றும் நிரந்தரமாக பராமரிப்பதற்கான மருத்துவ வசதி, மறுவாழ்வுக்கான வசதிகள் என அனைத்து வசதிகளும் இம்மையத்தில் இருக்கின்றன. முதியோர் நலன் சார்ந்து இயங்கும் இந்த மையத்தில் மூத்த குடிமக்களுக்கான தினத்தை முன்னிட்டு முதியோருக்கு முதல் வணக்கம் என்னும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக முதியோர்களுக்கு மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளுக்காக பிரத்யேக முதியோர் உதவி எண்ணை இன்ஹவுஸ் மெடிக்கேர் பராமரிப்பு மையம் அறிமுகம் செய்தது. இதனை கோவை மாநகராட்சியின் ஆணையர் பிரதாப் கலந்து கொண்டு முதியோர் உதவி எண்ணான ஒன்பது ஆறு இரண்டு ஆறு மூன்று மூன்று இரண்டு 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 பூஜ்ஜியம் என்ற அலைபேசி எண்ணை அறிமுகம் செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கோட்டாட்சியர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வன விலங்குகளால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். மேல்மலை பகுதிகளில் காட்டுப்பன்றியும் கீழ்மலை பகுதிகளில் யானை மற்றும் காட்டெருமைகளால் விவசாயம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் குறைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று கோட்டாட்சியர் ராஜா தெரிவித்தார். தமிழகத்தில் காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்களை முறையாக நிரப்ப வேண்டும் என தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொண்ட நிலையில் கலந்தாய்வு நடத்தி எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களும் நிரப்பப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சருக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் tamilnadu மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் தங்கமணி தலைமையில் தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மோர்தனா கிராமத்தில் உள்ள மோர்தனா அணையில் சுமார் மூன்று வயது மதிக்கத்தக்க யானை தண்ணீர் குடிப்பதற்காக அணைக்கு வந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளது. இது குறித்து தகவலின் பேரில் வந்த வனத்துறையினர் மோர்தானா அணையில் உயிரிழந்திருந்த யானையை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். யானை உயிரிழந்த சம்பவம் குறித்து குடியாத்தம் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை பத்திரப்பதிவு துறை அலுவலகத்தில் ஆடி மாதம் என்பதால் பத்திரப்பதிவு செய்ய பொதுமக்கள் ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த நிலையில் இன்று ஆவணி முதல் முகூர்த்தம் என்பதால் புதிய வீடுகள் மற்றும் இடங்களை வாங்குவதற்காக தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட முன்பதிவுகள் செய்யப்பட்டு ஒரு மணி நேரத்திற்கு இருபது டோக்கன்கள் என்ற பத்திரப்பதிவு செய்யப்பட்டு வருகிறது. புதிய வீடுகள் மற்றும் இடங்களை வாங்குவதற்கு அதிக அளவில் பொதுமக்கள் வந்ததால் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் தட்டச்சு மற்றும் பத்திரம் எழுதும் ஊழியர்களும் பத்திரம் விற்பனையாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். ஆத்தூர் அருகே கெங்கவல்லி அரசு மருத்துவமனையில் மாத்திரை பற்றாக்குறையால் மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் நோயாளிகளுக்கு வேறு மாத்திரைகளை வழங்கியதால் திமுக கவுன்சிலர் மருத்துவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே காயம் அடைந்தவருக்கு செவிலியர்கள் தையல் போடாமல் தற்காலிக பெண் தூய்மை பணியாளர் அடிப்பட்ட இடத்தில் தோல் மறுத்து போக ஊசி போட்டதோடு அவரே நோயாளிக்கு தையல் போட்ட வீடியோ காட்சிகள் வெளியாகி நோயாளிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா பூவரசக்குடி வட்டத்தில் கிராம உதவியாளராக வேலை செய்யும் அன்சாரி என்பவர் கடந்த நான்கு மாதங்களாக தனக்கு அரசு வழங்கும் சம்பளம் தரவில்லை எனவும் இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்பதால் மனமுடைந்த அவர் தனது குடும்பத்தினருடன் கருணை கொலை செய்து கொள்வதற்கு அனுமதி கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடிகர் விஜயின் குஷி படத்தை ரசித்தது போல என் படத்தையும் ரசிப்பார்கள் என நம்புவதாக நடிகர் விஜய் தேவர்கொண்டா தெரிவித்துள்ளார். குஷி படத்தின் ப்ரமோஷனுக்காக கோவை வந்துள்ள அப்படத்தின் கதாநாயகன் விஜய் தேவர்கொண்டா கோவை அவிநாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நடிகர் விஜயின் குஷி படத்தை ரசித்தது போல தனது படத்தையும் ரசிப்பார்கள் என நம்புவதாக நடிகர் விஜய் தேவர்கொண்டா தெரிவித்துள்ளார்.
There is no similarity in story, but we just felt like this title was very apt uh, for the film. And uh, hopefully all the fans of uh, Vijay sir's Kushi uh, will also be happy. I- I'm sure they'll also smile and enjoy uh, Vijay Deverakonda's Kushi also. Uh, so I'm really happy that uh, I got to uh, do a film which also shares a title with, uh, with an actor that I like.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ரூபாய் நாற்பது குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு இருபது காசுகள் குறைந்து எழுபத்து ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஆறாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் நாளை பதினோரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி தமிழகத்தில் நாளை நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடருக்கு ரோஹித் சர்மா தலைமையிலான பதினேழு பேர் கொண்ட இந்திய அணியை பி சி சி ஐ அறிவித்துள்ளது.
அதில் ரோஹித் சர்மா தலைமையில் விராட் கோலி, சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், முகமது ஷமி, இஷான் கிஷன், ஷர்துல் தாகூர், அக்சர் பட்டேல், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, பிரசித் கிருஷ்ணா உள்ளிட்ட பதினேழு பேர் அணியில் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் எண்பத்து நான்கு ஆண்டுகளில் இல்லாத வகையில் முதல் வெப்பமண்டல ஹிலாரி புயல் தாக்கியது. தெற்கு மெக்சிகோவின் பாஜா கலிபோர்னியா கரையை கடந்த ஹிலாரி புயல் கடற்கரையில் நிலச்சரிவை ஏற்படுத்தியது. இதனால் மாநிலத்திற்குள் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். மெக்சிகோவின் பாஜா கலிபோர்னியா தீபகற்பத்தின் வடக்கே மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகத்துடன் ஹிலாரி புயல் கரையை கடந்ததாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஹிலாரி புயல் வலுவடைந்தாலும் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு எச்சரித்துள்ளனர். கரையை கடந்த ஹிலாரி புயல் மாநிலத்திற்குள் திடீர் வெள்ளத்தை ஏற்படுத்தியது. இதனால் மெக்சிகோவின் சாண்டா ரோசாலியா நகரில் கார் ஒன்று பெருக்கெடுத்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். மேலும் காரில் இருந்த நான்கு பேரை மீட்பு பணியாளர்கள் மீட்டனர். இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் பெய்து வரும் மழை தொடர்பான சம்பவங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக இந்த இரண்டு மாநிலங்களிலும் இடைவிடாது பெய்து வரும் மழையால் மலைப்பகுதிகளில் உயிரிழப்புகள் மற்றும் பொருட்சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. சிம்லாவில் இடிந்து விழுந்த கோவிலின் இடிபாடுகளில் இருந்து மற்றொரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் மழை தொடர்பான சம்பவங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விதித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். காவிரி நீர் விவகாரத்தில் விசாரணை நடத்த புதிய அமர்வு அமைக்கப்படும். காவிரியில் கூடுதல் நீரை திறந்துவிட உத்தரவிட கோரிய மனுவில் உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. ஸ்டெர்லைட் ஆலை செயல்பட அனுமதி இல்லை. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திட்டவட்டம். கருணாநிதி நூற்றாண்டு விழா தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை. கோவையில் கலைஞர் செம்மொழி பூங்காவிற்கு அடிக்கல் நாட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தல். அதிமுக மாநாடு முடிந்து வீடு திரும்பிய அதிமுக தொண்டர்கள் எட்டு பேர் உயிரிழப்பு. இரங்கல் தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்க உத்தரவு. நமது இயக்கத்தில் துரோகிகளுக்கு இடமில்லை. நமது புரட்சி தொண்டன் நாளிதழ் தொடக்க விழாவில் ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.